السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லாம் பெற்று அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹுடைய அருளை பெறுவதற்கு, அல்லாஹுடைய மன்னிப்பை பெறுவதற்கு இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளை நாம் பல நாட்களாக அறிந்து வந்தோம். அதனுடைய முடிவாக இன்றைக்கு ஒரே ஒரு செய்தியை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த காரியத்தை செய்தால் அவனுடைய ரஹமத்து, அவனுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. என்ன அந்த செயல் என்று பார்க்கும் பொழுது, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா ஆராஃப் ஏழாவது அத்தியாயத்துல இருநூத்தி நான்காவது வசனத்துல இந்த செய்தி எல்லாம் சொல்லி காட்டுறான். வ இதா குரிஅல் குர்ஆனு ஃபஸ்தமியூ லஹு வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்படக்கூடிய நேரத்தை, குர்ஆன் ஓதப்படும் பொழுது அதை வாய் மூடி செவிதாழ்த்தி நீங்கள் கேளுங்கள், இதனால் நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன். திருமறை குர்ஆன் ஓதப்படக்கூடிய அந்த ஓசையை, அந்த சப்தத்தை நாம் வாய் மூடி அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு என்ன செய்யும், வரும் என்பதை இந்த வசனம் நமக்கு எடுத்து கூறுகின்றது. அன்புக்குரியவர்களே, இப்போ சுபுஹ் தொழுகை நம்ம நின்று கேட்டோமா இல்லையா? திருமறை குர்ஆனை ஓதப்படும் பொழுது நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். இதனால் அருள் செய்யப்படுவீர்கள். பெரும் பாக்கியம், சாதாரண பாக்கியம் இல்லை. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருள் என்பது அதுதான் மிக பெரியது, மிகச் சிறந்தது. அல்லாஹ்வுடைய அருள் இல்லாம நாம் என்ன செய்ய முடியாது, ஒரு காலம் ஜெயிக்கவே முடியாது. இந்த உலகத்திலையும் சரி, நாளை மறுமையிலும் சரி. அப்ப அல்லாஹ்வுடைய அருள் பெறுவதற்கு நம்ம கடந்த நாட்கள்ல ஏராளமான செய்திகளை பார்த்தோம். அதை நாம் செய்து அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய மக்களா இருக்கணும். அன்புக்குரியவர்களே, சாதாரண நேரத்தில் கூட திருமறை குர்ஆன் ஓதப்படும் பொழுது கேட்கும் பொழுது அதனால் நாம் என்ன செய்வோம், அருள் செய்யப்படுவோம், அருள் செய்யப்படுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை விரும்பினார்கள்.
குர்ஆன் பிறர் ஓதுவதை அவர்கள் கேட்பதற்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, விரும்பினாங்க. ஒரு செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. எங்கன்னு சொன்னா புகாரியில ஐயாயிரத்தி ஐம்பதாவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட போயிட்டு, அப்துல்லா இப்னு மசூத் அவர்களே, எனக்கு நீங்க திருமறை குர்ஆனை ஓதி காட்டுங்கள் அப்படின்னு என்ன செய்றாங்க? யார் கேட்கிறா? ஜீனியஸ் கேட்கிறாங்க. அதாவது சாதாரண கடந்து போயிடக்கூடாது. குர்ஆன் யாருக்கு இறக்கப்படுகிறதோ அவர்கள் கேட்கிறார்கள். அப்துல்லா இப்னு மசூத் அவர்களே, எனக்கு நீங்க என்ன செய்யுங்க, திருமறை குர்ஆனை நீங்கள் ஓதி காட்டுங்கள். அவர்களுக்கு ஆச்சரியம். யாருக்கு? அப்துல்லா இப்னு மசூதுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா திருக்குர்ஆன் ரசூலுல்லாஹ் மூலமா தான் நமக்கு கிடைக்கவே செய்யுது. யாரோ சொல்ல, நீங்க போய் என்ன சேர்க்கல் சொல்றீங்க, உங்களுக்கு உங்களுக்கு தானே திருக்குர்ஆன் இறக்கப்படுகிறது, நீங்க என்கிட்ட ஓதி கேட்கிறீங்களே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமாம், பிறருடைய வாயால் திருக்குர்ஆன் ஓதப்படுவதை கேட்பதற்கு நான் பிரியப்படுறேன் அப்படிங்கிறாங்க. இதுல என்ன பார்க்கணும்னு சொன்னா, இதுல ஒரு தன்னடக்கம் இருக்குதுங்க அன்புக்குரியவர்களே. அதாவது ஒரு விஷயத்துல உதாரணத்துக்கு கல்வியிலேயே வைங்களேன், கல்வியிலேயே ஒருத்தர் ஒரு பெரிய நிலையில இருக்கிறார் வைங்களேன், அவர் என்னைக்குமே தன்னை பெரிய ஆளா தான் காட்டுவார். அவர் எப்பவுமே தன்னை ஜீனியஸா தான் காட்டுவார். தனக்கு கீழே உள்ள ஆள்கிட்ட என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு விஷயத்தெல்லாம் போய் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளே பெரிய அறிவாளி, நம்ம போய் இவங்கிட்ட போய் கேட்டா நம்மளுடைய அந்த ஸ்டேட் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது, நம்ம எப்பவுமே பெருசா தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் பாருங்க, திருக்குர்ஆன் அவர்களுக்கு தான் இறங்குகிறது. ஆனாலும் தன்னுடைய தோழர் இடத்துல என்ன செய்றாங்க, போயிட்டு நீங்க ஓதுங்களேன், இதை ஓத கேட்பதற்கு நான் பிரியப்படுகிறேன் அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, சூரத்து நிசாவுடைய வசனங்களை அப்படியே மல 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 மலன்னு ஓதிட்டு இருக்கிறாங்க. இது ஓதிட்டு ரசூலுல்லாஹ் கேட்டுட்டே இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை அப்படி நீங்க கொண்டு வந்து பாருங்களேன். ஒரு பெரிய ஜனாதிபதி, ஒரு ஆன்மீகத்துடைய தலைவர், இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட அருட்கொடை, பெரிய ஜீனியஸ், அவர்கள் சாதாரண ஒரு தோழரிடத்துல திருமறை குர்ஆன் ஓதுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் நாமளும் இருக்கணும். இந்த பக்குவம், இந்த அடக்கம், இந்த தன்னடக்கம் நமக்கு என்ன செய்யணும், எப்பவுமே நமக்கு வரணும். இல்ல நான் தான் பெரிய ஆளு, நமக்கு தான் எல்லாமே தெரியும், நம்ம கீழே உள்ளவங்கள்ட்ட என்ன செய்யக்கூடாது, தெரியாம இருந்தா கூட போய் கேட்க மாட்டாங்கங்க. தெரியாம இருந்தா கூட கூட என்ன செய்வாங்க, இந்த விஷயம் நமக்கு தெரியலையே, நமக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறான், அவன்கிட்ட போய் கேட்டா நம்முடைய நிலை என்ன ஆகுறது, அவ ஏதாவது நம்மளை நினைச்சுக்குவானேன்னு சொல்லிட்டு கேட்கவே மாட்டோம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் குர்ஆனை இறங்கப்படுகிறது. அவங்க போய் என்ன செய்றாங்க, ஓத சொல்றாங்க. அவர் ஓதிட்டே வர்றார். ஓதிட்டு வருவது சும்மா பேருக்கு கூட இந்த மாதிரி சொல்லலைங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்வு பூர்வமாகவே இஹ்லாஸான அடிப்படையில தான் அவங்கள ஓத சொன்னாங்க என்பது இந்த செய்தியில நம்ம பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் சூரத்து நிசாவுடைய வசனங்கள் அப்படியே ஓதிக்கிட்டே வராங்க.
ஓதிட்டு வரும் பொழுது திடீர்னு நிப்பாட்டி ரசூலுல்லாஹ் பார்க்கறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்தா அல்லாஹ்வுடைய தூதர் கண்கள்லேருந்து கண்ணீர் அப்படி மாலை மாலையா வந்துட்டு இருக்குது. குர்ஆனை கேட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அழுகிறார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு பார்க்கறாங்க, என்ன அந்த வசனம்? அந்த வசனத்தை அந்த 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 செய்தியில பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ்க்கு அந்த வசனத்தை அவர் ஓதி காட்டும் பொழுது ரசூலுல்லாஹ் அழுகுறாங்க இல்லையா? ஃபகைஃப இதா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீரின் வஜிஅனா பிக அலா ஹாஉலாஹி ஷஹீதா. அல்லாஹ் குர்ஆன்ல இந்த இடத்துல சொல்லி காட்டுறான், நபியே, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நாம் ஒரு சாட்சியை கொண்டு வரும் பொழுது நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு சமுதாயத்தையும் கொண்டு வருவான். எந்த சமுதாயத்தையும் அல்லாஹ் செய்ய மாட்டான், மிஸ் பண்ணவே மாட்டான். உலகத்துல வாழ்ந்து மரணித்த ஒவ்வொரு சமுதாயம் சமுதாயமாக அல்லாஹ் மறுமையில கொண்டு வந்து நிப்பாட்டுவான். அப்படி நிப்பாட்டி ஒரு சாட்சியை நாம் கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு எதிராக ஒரு சாட்சியை நாம கொண்டு வருவோம். உலகத்துல நீங்க உங்களை படைச்சனா இல்லையா, உங்களை யாரை நான் வணங்க சொன்னேன், என்னை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாதுன்னு சொல்வதற்கு ஒரு நபியை, ஒரு தூதரை அனுப்பினா இல்லையா, அந்த தூதர்களை தான் என்ன செய்வான், சாட்சி அல்லாஹ் கொண்டு வருவான் ஒவ்வொரு சமுதாயத்துக்கு எதிராக. அதுதான் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான், நபியே, ஒவ்வொரு சமூகத்திற்கும் நாம் ஒரு சாட்சியை கொண்டு வரும் பொழுது இவர்களுக்கு, இந்த கடைசி சமுதாயமாக கூடிய உம்முடைய உம்மத்துக்கு, இவர்களுக்கு உம்மை நாம் சாட்சியாக கொண்டு வந்தால் இவர்களுடைய நிலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறான் அல்லாஹ். இதை நினைச்சுதான் ரசூலுல்லாஹ் அழுகுறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு உம்மத்து மேல அவ்வளவு பாசங்க, தன்னுடைய சமூகத்துக்கு மேல அவ்வளவு அக்கறை. நாளை மறுமையில் நரகத்துக்கு போயிடுவாங்களே, இந்த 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 சம்பவத்தை அப்படியே ரசூலுல்லாஹ் கண் முன்னாடி கொண்டு வந்து நினைச்சு பார்க்கறாங்க, அதனால அழுகுறாங்க. அன்புக்குரியவர்களே, இப்ப இந்த செய்தி நாம் என்ன பார்க்கிறோம் சொன்னா, திருமறை குர்ஆன் ஓதப்படும் பொழுது அதை நாம் செவிதாழ்த்தி கேட்டோம் என்று சொன்னால், வாய் மூடி அமைதியாக கேட்டோம் என்று சொன்னால், அதெல்லாம் நாம் என்ன செய்வோம், அருள் செய்யப்படுவோம். இதை ரசூலுல்லாஹ் விரும்பி இருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையை நாம் என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் மனசுல ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு, இன்னைக்கு எதை எதையெல்லாம் என்ன செய்யறான், டைம் போறதுக்காக எதை எதெல்லாமோ செல்போன்ல உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறான். சினிமா பாட்டை கேட்கிறான், ஐபிஎல் மேட்சை பார்க்கறான், அந்த கமெண்ட்ரிலாம் அவனுக்கு பிடிச்சிருக்கு. அந்த சிக்ஸ் அடிக்கிறது, ஃபோர் அடிக்கிறது, அந்த பிக் பாஸ்ல வரக்கூடிய அந்த காட்சிகள், இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடிய மனிதன் திருமறை குர்ஆனை கேட்பதற்கு என்ன செய்ய மாட்டிருக்கு, அவனுக்கு மனசு வர மாட்டேங்குன்னு சொன்னா அவன் தான் மிகப்பெரிய நஷ்டவாளி. திருக்குர்ஆன் ஓது சும்மா இருந்தாலே அருளுங்க, சும்மா இருந்து கேட்டுக்கொண்டிருந்தால் என்னது அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்குன்னு சொன்னா இப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம். இதை உணர்ந்து இது மாதிரியான காரியங்களை நாம் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய அன்பையும் அவனுடைய மகத்தான மன்னிப்பையும் அவனுடைய அருளையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து வேறு ஒரு தலைப்பிலே நம்ம மனுஷ இன்ஷா அல்லாஹ் உரை நிகழ்த்திருக்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.